Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவும் சூப்பரான meen rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நல்லா ஃப்ரெஷ்ஷான சால மீன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துருக்கிறேன். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எ எப்போவுமே ரசம் பண்ணுற ஸ்டெப் தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு பழுத்த தக்காளி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து காரத்துக்கு ஒரு மூணு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா காரம் கொடுக்கும் அதுக்காக. அடுத்து வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு வந்து சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த ரசத்துக்கு அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொதித்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும். அடுத்து இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு புளி தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். புளி தண்ணி ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு அதை ஜூஸை சேர்த்துக்கோங்க. அதோடவே நம்ம கழுவி வச்சுருக்க மீனையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. மீன் வந்து நம்மளுக்கு சீக்கிரமே வெந்துடும். ஒரு அஞ்சு அல்லது பத்து நிமிஷத்துலேயும் வந்து மீன் நல்லா வெந்துடும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிற வேண்டியதான். இப்போ இதை சூடான சாதத்தோடு நம்ம சேர்த்து சாப் சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.